ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் Siragadikka Aasai நல்லா நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் ஒத்துமையாக இருக்காங்களோ இல்லையோ, திருட்டுல வந்து புருஷனும் பொண்டாட்டியும் போட்டி போட்டுட்டு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அலேக்கா போய் பார்வதி வீட்டில் இருந்த 2 லட்சத்தை வந்து யாருக்கும் டவுட் வராமல் வந்து ரோகிணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம ரிவ்யூவில் கூட சொல்லியிருக்கோம், இந்த பணத்தை வந்து ரோகிணி தான் எடுப்பாங்க, அந்த பழியை வந்து விஜயா யார் மேலே தூக்கி போட போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனா வந்து மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கல. என்ன நடக்கலான்னு பார்க்கலாம். விஜயா வந்து இப்போ பார்வதி கிட்ட வந்து காசு எங்கே எடுத்துகிட்டு வா பார்க்கலாம் சொல்கிறாங்க. அங்கே போய் தேடிட்டு பார்வதி பணம் இல்லை, இங்கே தான் வச்சேன் காணோன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயாவுக்கு வந்து டவுட் வருது, மீனா தானே இங்கே வந்தா, அவள் தானே இங்கே துணி எடுத்துகிட்டு வந்து வைக்க வந்தா, அவள் தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லவும் பார்வதி வந்து பதறாங்க. அவள் மருமவ அவன் மேலே போய் பழி போடாத அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லை, அவள் குடும்பமே திருட்டு குடும்பம், அவள் தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி பார்வதி கிட்ட என் காசு 2 லட்சம் நான் கொடுத்து வச்சுருந்தேன், இவ தான் வந்து அங்கே வந்தா, இவ தான் அந்த பணத்தை எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மீனா மேலே பழி போட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு 2 லட்சம் உங்ககிட்ட ஏதோ அவ்வளோ காசு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுவா கேஸை வாபஸ் வாங்கினதுக்கு வந்த காசு அப்படின்னு சொல்லி உளறிடுறாங்க. ஓ, அப்போ நீங்கள் அந்த வக்கீல்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு தான் நீங்கள் கேஸை வாபஸ் வாங்கினீங்களா? நான் கூட எங்கே நீங்கள் திருந்துட்டீங்களோ, சத்யாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நல்லவங்கன்னு நம்பிட்டேன், நீங்கள்லாம் காலத்துக்கும் திருந்த மாட்டீங்க. உங்களுக்கு இழிச்சாய் மீனா தானே, அதனால அவளை என்ன பேசினாலும் அவள் எதுவும் பேச மாட்டான், அமைதியாக வாங்கிப்பானா. அதனால திருட்டு பழிலாம் போட்டிங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு பேசாமல் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கோமா பேசுகிறாரு. மீனாவும், ஏன் அத்தை நான் அந்த வீட்டுக்கு வந்து அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா? அந்த வீட்டில் பார்வதி அத்தை இருக்காங்க, அவங்க மேலே உங்களுக்கு சந்தேகம் வரல? உங்ககிட்ட அவ்வளோ பேர் டான்ஸ் கற்றுக்க வராங்க, அவங்க மேலே உங்களுக்கு சந்தேகம் வரல? ரோஹிணி அந்த வீட்டுக்கு வந்து அவங்க மேலேயும் உங்களுக்கு சந்தேகம் வரல? ஆனால் நான் மட்டும் எடுத்திருப்பேன்னு அவ்வளோ ஈஸியாக மேலே பழிய போட்டிங்கல்ல. உங்கள் புள்ள வந்து என்னென்னமோ காரணம் சொன்னார், இந்த வீட்டை விட்டு நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இருந்தேன்னா என்னை விட மானம் கெட்டவ யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து நான் வீட்டை விட்டு போகிறேன்னு கோவமா கிளம்புறாங்க. முத்துவும் வந்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க கூடவே கிளம்புறாரு. இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.